வணக்கம் நேயர்களே. என்னுடைய கணவன் எல்லாவற்றிலும் சரியாக இருக்கின்றார். அது ஒரு குறையாகவே எனக்கு இருந்தது. ரொம்ப ரொம்ப நல்லவர். ஆனால் அவருடன் வாழ்வதற்கு எனக்கு அதுதான் பிரச்சனை. அதனால் அந்த கணவனுடைய மனைவி என்ன செய்தார் என்பது தொடர்பான செய்தியோடு நாங்கள் இணைந்திருக்கின்றோம். பொதுவாகவே திருமண வாழ்வில் கணவன் மனைவி இருவரும் ஐக்கியமாக சந்தோஷமாக இருப்பதற்கு புரிந்துணர்வுகள், விட்டுக் கொடுப்புகள் மிக முக்கியம். அவ்வாறு வாழ்கின்ற கணவன் மனைவிக்கிடையில் எந்த பிரச்சனைகள் வந்தாலும் அது நீடிக்காது. மிக குறுகிய நேரத்திலேயே அது சரியாகிவிடும். சந்தோஷமாக மீண்டும் அவர்கள் குடும்ப வாழ்வில் ஈடுபடுவார்கள். ஆனால் அதற்கு எதிர்மாறாக இந்த விட்டுக் கொடுப்புகள், புரிந்துணர்வுகள் இல்லாதவர்கள் ஒரு சின்ன பிரச்சனை வந்தாலும் அவர்களுக்குள்ளே பெரிய விதமான பிரிவுகள் ஏற்பட்டுவிடும். இதனால் அதிகமான திருமணங்கள் விவாகரத்திலே போய் நிறைவடையும். கற்றவர்கள் தான் அதிகமாக விவாகரத்துகளை தேடி வருகிறார்கள் என்று பொதுவாக வடமாகாணத்தில் யாழ்ப்பாணத்தில் yarl மேல் நீதிமன்ற நீதிபதியே பத்திரிகையில் கூறப்பட்ட விடயத்தை நான் நினைவுபடுத்துகிறேன். சரி, விஷயத்துக்கு வருவோம். இப்போ ஒரு மனைவி தன்னுடைய கணவனை விவாகரத்து செய்திருக்கிறார். 10 வருட குடும்ப வாழ்க்கைக்கு பிறகு தன்னுடைய கணவனை விவாகரத்து செய்தார். அந்த விவாகரத்து தொடர்பாக என்ன காரணத்திற்காக உங்களுடைய கணவனை நீங்கள் விவாகரத்து செய்தீர்கள் என்று செய்தியாளர்கள் கேட்டிருக்கின்றார்கள். அதற்கு மனைவி சொன்ன பதில், நாங்கள் 10 வருஷமாக சந்தோஷமாகத்தான் இருந்தோம். எனக்கு எந்த விதமான குறைகளையும் என்னுடைய கணவன் விட்டதில்லை. மிகவும் மகிழ்ச்சியாக நாங்கள் இருந்தோம். இருந்தாலும் கூட எனக்கு ஏதோ ஒரு குறை இருப்பது போலவே உணர்வு தோன்றியது. அது என்ன என்ன என்று நான் சிந்தித்து பார்த்த பொழுது எனக்கு தோன்றிய விடயம்தான், என்னுடைய கணவன் எல்லாவற்றிலும் சரியாக இருக்கின்றார், நல்லவராக இருக்கின்றார். அதனால் தான் என்னுடைய கணவனை நான் விவாகரத்து செய்வதற்கு விரும்பினேன் என்றொரு குண்டை தூக்கி போட்டிருக்கிறார். இப்ப என்னுடைய கணவன் கெட்டவனாக இருக்கிறார் அல்லது என்னுடைய மனைவி நடத்தை பிழையாக இருக்கிறாள், பிரச்சனையாக இருக்கிறாள் என்று விவாகரத்து கேட்கின்றவர்கள் மத்தியில் என்னுடைய கணவன் எல்லாவற்றிலும் சரியானவராக இருக்கின்றார், நல்லவராக இருக்கிறார் என்று ஒரு விவாகரத்தை கேட்டிருக்கின்றாள் மனைவி. இந்த சம்பவம் எங்கே நடந்தது என்று பார்ப்போம். பிரேசில் நாட்டில் பிரபலமான கால்பந்து வீரர் இகாட்டோ ஜான்சன் என்று சொல்லப்படுகின்றவர், அல்லது இகாட்டோ சாண்டோஸ் என்று சொல்லப்படுகின்றவர், காக்கா என்று அவரை பொதுவாக விளையாட்டு வீரர்கள் ரசிகர்கள் அழைப்பார்கள். அவர்தான் இந்த விவாகரத்தை பெற்றிருக்கின்றார் மனைவியிடமிருந்து. என்ன காரணம் என்று சொன்னால், இவர் வந்து 2007ஆம் ஆண்டிலிருந்து கால்பந்து போட்டியிலிருந்து விலகிவிட்டார். 2005ஆம் ஆண்டில் இவர் திருமணம் செய்து கொண்டார். பள்ளிக்கால தோழியும் நெருங்கிய நண்பியுமான கரோலினா என்பவரைத்தான் திருமணம் செய்தார். இவர்கள் 2005இலிருந்து 15ஆம் ஆண்டு 2015ஆம் ஆண்டு வரையும் சந்தோஷமாக 10 வருடம் திருமணம் முடித்தார்கள். ஆனால் அதற்கு பிறகுதான் மனைவி அந்த என்னுடைய கணவன் ரொம்ப நல்லவராக இருக்கிறார்னு சொல்லி டிவோர்ஸை கேட்டு இப்போ பிரிஞ்சிட்டாங்க. அதுக்கு பிறகு 2 பேருமே வேறு திருமணம் செய்து கொண்டதாக அறிய முடிகிறது. அதற்கு பிறகுதான் ஊடகவியலாளர்கள் சந்திப்பில் மனைவி கேரோலினா இந்த விடயத்தை சொல்லியிருப்பதாக சொல்லப்படுகிறது. எனவே பாருங்க, இதில் வடிவேல் வந்து நகைச்சுவையாக திரைப்படத்தில் சொன்ன மாதிரி வடிவேல் ஒரு நடிகை கேட்பா இல்லையா, எவ்வளவு அடித்தாலும் தாங்குறீங்களே உங்களுக்கு வலிக்காதுன்னு சொன்னால் அதுதான் என்ன ரொம்ப நல்லவன்னு சொல்கிறாங்கன்ற மாதிரி இப்போ மனைவிமார் என்ன சொன்னாங்கன்னு சொன்னால், கணவன்மார் நல்லவனாக இருந்தால், எல்லாவற்றிலும் சரியாக இருந்தால் அவங்களுக்கு இது செட் ஆகுதில்லை, உடனே அவங்களுக்கு விவாகரத்து கொடுக்குறாங்க. அப்போ எப்படியானவர்களை இப்பொழுது பெண்கள் விரும்புகிறார்கள், எப்படியானவர்களை அவர்கள் காதலிக்க விரும்புகிறார்கள், திருமணம் செய்ய விரும்புகிறார்கள் சொன்னால், எவனவனே சமூகம் வந்து பேசுகிறதோ அல்லது இவனை என்னடா மனுஷன் இவன் எப்போ பார்த்தாலும் இதே அப்படி சொல்லி ஒரு ஒரு மற்றவர்களுடைய இழிவான பேச்சுகளுக்கு எவனோடு உட்படுகிறானோ அவன்தான் இப்பொழுது பெண்களுக்கு அதிகமாக பிடிக்கக்கூடியவனாக இருக்கிறானோ என்ற ஒரு சந்தேகம் பல சந்தர்ப்பங்களை வைத்து நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. எனவே இது பிரேசில் நாட்டில் இடம்பெற்றாலும் கூட எங்களுடைய நாட்டிலும் பல படித்த பெண்கள், பல படித்த ஆண்கள் இவ்வாறான ஒரு தன்மையில் இருப்பதையும் நாங்கள் உணரக்கூடியதாக இருந்தது. பல படித்த பெண்கள் கல்வி அறிவு இல்லாத, பாடசாலை இடைவிட்டு விலகிய அல்லது வேறு விதமான பழக்கங்களுக்கு உட்பட்டவர்களை காதலிப்பது, திருமணம் செய்வது சம்பவங்களும் யாழ்ப்பாணத்திலே அதிகமாக பதிவாகி கொண்டிருப்பதையும் நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. எனவே இந்த செய்தியோடு நாங்கள் இணைந்திருந்தோம். தொடர்ந்தும் செய்திகளுக்காக டியூப் தமிழோடு இணைந்திருங்கள். வணக்கம்.